26ல ஒத்த கருத்துடைய கட்சிகளோட கூட்டணி அமைப்போம்னு சொல்லியிருக்கீங்க. பாஜகவோட கூட்டணி இருக்கா இல்லையான்ற நேரடி பதில் உண்டா?
எப்பா நேற்று தப்பா சொன்னேன், எல்லா டிவிலையும் வந்துருக்குது. நீ டிவியா பத்திரிக்கையா பார்த்தீங்களா இல்லையா? நேற்றை நான் சொன்ன பேட்டி பார்த்தீங்களா இல்லையா? அப்போ மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? மீண்டும் மீண்டும் திட்டமிட்டு இதை லைவ்லேயே வச்சிருக்கோம்னு நீ நினைக்கிறீங்க. நான் தெளிவுபடுத்தி விட்டோம். ஏற்கனவே நாடாளுமன்றத்திலையும் தெளிவுபடுத்தி விட்டோம். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியிலிருந்து தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி இனிமேல் எழுப்ப வேண்டாம். ஊடகங்கள் பத்திரிகை எங்களுக்கு மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும் ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியோட aiadmk கூட்டணியில் இரண்டு. நான் வேண்டுகோள் விடுப்பதெல்லாம் மற்ற கட்சிக்கு தான், அதோட பொருத்தி பார்க்க வேண்டாம். அதான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, அதே மீண்டும் மீண்டும் நாங்கள் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்? உங்களுக்கு செய்தி வேணும், விறுவிறுப்பான செய்தி போடணும், அதுக்கு ஒரு 4 பேரை வச்சுட்டு விவாத மேடை வைக்கணும், அதுக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா?
அதிமுக ஓட்டு வங்கியை அதிகப்படுத்த வேண்டும், குறிப்பாக இளைஞர்களின் ஓட்டை அதிகமாக கவர வேண்டும் சொல்லி அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருது. நீங்களே அதை பேசியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்ப நடிகர் விஜய் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த இளைஞர்களோட ஓட்டு அங்க செல்லும் பட்சத்துல வர இருக்கின்ற தேர்தலில் நெருக்கடியான ஒரு சூழல் வருமா? இன்னொன்னு, நேற்று நீங்க பேசும்போது
அதாவது நீங்களே ஒரு கற்பனையான கேள்வியை உருவாக்கி அதை கேள்வி கேட்டீங்களா எப்படி? தேர்தல் வருகின்ற பொழுதுதான், தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் யார் யாருக்கு யார் வாக்களித்தான்னு தெரியும். இது மறைமுக வாக்கு தான், நேரடி வாக்கு கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் செல்வாக்குள்ள ஒரே கட்சி aiadmk கட்சி.